திரள் நிதி திரள் நிதின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. விடுதலை சிறுத்தையிலிருந்து திமுகல இருந்து சீமானாவது திரள் நிதியில வீடு கட்டினாரு, திரள் நிதியில வாடகைக்கு இருக்கிறாரு, மூணு வேளை சோறு திங்கிறாருன்னு சொல்றீங்க. திரள் நிதியில கருணாநிதி என்ன பண்ணாரு? எத்தனை பேரோட போனாரு? யார் யாரோட எங்கெங்க போனாரு? திரள் நிதியில திமுக வசூல் பண்ணலையா நிதி? திமுக திரள் நிதியில என்ன செஞ்சது? கருணாநிதி தொடக்க காலத்துல எங்க போனாரு? அதுக்கு பதில் சொல்லுங்களேன். seeman சோறு திங்கிறான், seeman அப்படி பண்றான் இப்படி பண்றான், திரள் நிதியில தான் சொல். அரசியல் பேசுறப்ப அரசியல் பேசணும். சோறு திங்கிறது, போடுற துணியை பத்தி பேசுறது, இது வந்து ஒரு கேவலமான பார்வை. அது வந்து இவர் திருத்திக்கணும்.
ரவுடித்தனம் செய்வதை சிலர் நிறுத்தினால் நான் காக்கி சட்டை விடுவது பற்றி யோசிக்கிறேன்.
அதை வந்து திமுக போய் சொல்ல சொல்லுங்க அவரை. இதெல்லாம் எதில் இருக்கு? நில அபகரிப்பு சட்டம்னு கொண்டு வந்து ஜெயலலிதா வந்து எல்லா தொகுதியிலையும் திமுக காரங்களை போட்டாங்களே, அமைச்சராக இருந்தவங்கள. நாம் தமிழர்ல எவனாவது பெரிய அளவில் நில அபகரிப்பு பண்ணி நான் ஜெயிலியா இருக்கிறான்? அப்படி பார்த்தா திமுக தான் எல்லா அடிப்படை உறுப்பினர்லேருந்து எல்லாம் நிறையா பேர் இருக்கிறாங்க. ஸ்லீப்பர் செல்ஸ் தான் இருக்கிறாங்க. எல்லா குற்றவாளி, எல்லா கஞ்சா விற்கிறவன், மாவா விற்கிறவன், சரக்கு அடிக்கிறவன், ரோட்டில் படுத்து கிடக்கிறவங்களாம் திமுக உறுப்பினர் தான். அப்போ ஒரு ஒரு செய்தியிலையும் திமுக பொறுப்பாளர், திமுக க செயல் வீரர்னு போட வேண்டியது. அவர் நீதிமன்றம் போறாரு, அவர் பக்கம் ஆதாரம் இருக்கு, நீதி இருக்கு, நேர்மை இருக்கு, நியாயம் இருக்கு, நான் பத்தினி, எனக்கு மட்டும்தான் குடும்பம் இருக்கு, எனக்கு மட்டும்தான் பொண்டாட்டி இருக்கு, எனக்கு மட்டும்தான் புள்ள இருக்குன்றாரு. சரி, சிறப்பு, வாழ்த்துக்கள். நீங்க வழக்க போடுங்க, நீதிமன்றத்தில் வென்று காட்டுங்க, பிடிச்சி உள்ள போடுங்க யாராக இருந்தாலும். எத்தனை பேர் வந்து நாம் தமிழரை பற்றி, நாம் தமிழர் கட்சியை பற்றி, seeman அண்ணன் குடும்பத்தை பற்றி, கட்சிக்காரங்க பொறுப்பாளர்களை பற்றி, இப்போ காளியம்மாக்காவை பற்றிலாம் வந்து அவங்க சும்மா ஒரு கார் பின்னாடி நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு போட்டவங்களாம் எந்த ஃபேக் ஐடி? அப்போ கருணாநிதிக்கு எத்தனை பொண்டாட்டி, எம்ஜிஆர் தோட்டத்தில் என்ன செஞ்சார், இந்த மாதிரி எம்ஆர் ராதா என்ன பண்ணாரு, அவங்க குலத்தொழில் என்னன்னு கேட்க தோணும். அரசியல் பேசணும், அரசியல் பேசணும். திராவிடம் வந்து எல்லாரையும் அரவணைக்கும். டேய், முத்தமிழ் மாநாடு, முருகன் நம்ம மூதாதையர், இறைவன், அவன் தமிழனா திராவிடனா, எதுக்கு இந்த தேவையில்லாத பேச்சு? அதனால தமிழர்களோட தமிழர் ஆன்மீகவாதிகள் திரும்ப தக்க வச்சுக்கிறதுக்கும் அதை அப்படியே அல்றதுக்கும் இந்த ஒரு வேலை தான் திமுக பண்ணுது.
குளோப் த்ரீ சிக்ஸ்டி நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் தமிழர் கட்சியினுடைய vetri tamilan அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சி ஒரு பேசுபொருள்ல இருந்துகிட்டே இருக்கு. அதிலும் முக்கியமா இந்த அவதூறு வழக்கு, திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் ஐபிஎஸ் வெர்சஸ் seeman, அது ஒரு தனிப்பட்ட வார்த்தை போர் போல இருக்குது. அதிலும் குறிப்பா எஸ்பி வருண்குமார் வந்து நேற்று தன்னுடைய Twitter கணக்கெல்லாம் டிலீட் பண்ணிட்டு நான் பயந்து போகலை, என்னுடைய சட்ட போராட்டம் தொடரும், எல்லாத்தையும் நான் எதிர்கொள்வேங்கிற மாதிரிலாம் நிறைய வார்த்தைகள் பயன்படுத்தியிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
காவல்துறை பணின்னு பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு அரசு துறைகளிலும் அந்தந்த துறைக்கு அந்தந்த பணிகள் மட்டும் இருக்கும். இப்போ பொதுப்பணித்துறைன்னா அந்த மேம்பாலம், சாலைகள் சம்மந்தப்பட்ட பணி, மாநகராட்சி அப்படின்னா குப்பை இல்லை சாலை, மின்சாரம், அந்த மாதிரி ஒரு ஒரு துறைக்கும் வந்து இருக்கும். ஆனால் காவல்துறைக்குன்றது ஒரு உன்னதமான பணி. எல்லா பிரச்சனையும் காவல்துறையில் அடங்கும்.
திடீர்னு ஒரு அதிகாரி, உயர் அதிகாரி பத்து நிமிஷம் இந்த இடத்த கடக்க போறாரு, அங்கே இருக்க மலத்தை அள்ளானா போலீஸ்காரங்க, காவல்துறை அதிகாரிகள் அவங்க ஏட்டாக இருந்தாலும் ஏசியாக இருந்தாலும் செஞ்சாகணும். அதனால் ஒரு அது அது ஒரு பணி. உளவியலாக குடும்பத்தில் கணவன் மனைவி சண்டை, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நிர்வாக சண்டை, அரசாங்க சண்டை, ஆளுங்கட்சி எதிர்கட்சி சண்டை எல்லாமே காவல்துறையில் தான் நம்ம வந்து ஒரு நீதிக்காக நிற்போம். அப்போ அது ஒரு உன்னதமான பணி, ஒரு பன்முகத்தன்மையான பணி. அப்போ அதில் வந்து ஒரு வருண் ஐயா இருக்கிறாரு அப்படின்னா, நான் படிச்சு நான் நேர்மையாளர் சொல்ல வர்றாருன்னா, அந்த பணிகளெல்லாம் விட்டுட்டு இதை மட்டுமே பிடிச்சிட்டு நோண்டிக்கிட்டு இவர் தன் விளம்பரம் தேடிக்கிறாருன்னு தான் அர்த்தமாகுது. இப்போ Twitter கணக்கை வந்து அவர் மூடினா என்ன, மூடாட்டி என்ன? அவர் அதை மூடினாருன்னா அதை ஏன் சொல்லிட்டு மூடணும்? அது ஒரு ஆக்டிவிட்டி, அவ்வளோதானே, ஒரு செயல்பாடு தானே. சரி, அவரோட அவர் வந்து தன்னோட இதை கட்டுப்படுத்திக்கிறாரு, தன்னோட குடும்பத்து மீதோட இழிவுகளை கட்டுப்படுத்திக்கிறாரு நினச்சிக்கிறாருன்னா அதை ஏன் விளம்பரப்படுத்துறீங்க?
இல்ல, அவங்க குடும்பத்தை பத்தி, வீட்டில் உள்ள பெண்கள் பத்தி அவதூறா ஆபாசமா எழுதுறாங்க. எழுதுறது நாம் தமிழர் கட்சியினர் தான். அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஆட்களை வச்சிருக்கிறாங்கன்னு வெளிப்படையாவே குற்றம் சாட்டுறாரு.
அந்த பேரெல்லாம் எதுவும் சொல்லலை, குறிப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சம் பேரை கைது பண்ணி அடிக்கிறது, இந்த மாதிரி சீப்பாக தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது ஒன்று இவங்களே ஏற்பாடு பண்ணுறதா தான் இருக்கும். இல்லைன்னா ஆதாரத்தோட வெளியிட்டுருவாங்களேங்க. எந்தெந்த ஆடியோவோ வெளியிடுறாங்க, இதை வெளியிடுறதுக்கு அவங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அதனால் அவருக்கு அவரோட காவல்துறை பணியை செஞ்சாலே சிறப்பாக இருக்கும். அதை விட்டுட்டு அவர் தான் விளம்பரத்துக்கு தான் செய்கிறாருன்றதுக்கான அர்த்தம் அவர் Twitter அக்கௌண்ட்டை பண்ணுறது, அவர் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதுலாம் ஒரு செய்தி ஆக்குறாருன்னா அது அவரோட உளவியல் மனநோய்.
சிலரை போல நான் பிச்சை எடுத்து யாசகம் பெற்றெல்லாம் ஐபிஎஸ் ஆகல, கஷ்டப்பட்டு இரவு பகல் பார்க்காம படிச்சு ஐபிஎஸ் ஆகியிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.
ம்
மறைமுகமா என்ன சொல்ல வர்றாரு இதுல அவர்?
பிச்சை எடுத்துனா காந்தி பிச்சை எடுத்தது, சுதந்திர விடுதலை போராட்ட வீரர்கள் பிச்சை எடுத்ததுல தான் இந்த நாடு விடுதலை அடைஞ்சிச்சு. அதை அவருக்கு நம்ம முதல்ல சொல்லணும். என்னமோ அவர் என்னமோ உழைச்சி காசு சம்பாதிக்கிறாரு, அவருக்கு வர ரெண்டு லட்சமோ மூணு லட்சமோ சம்பளம் வருதுன்னா அது இந்த மக்களோட வரி பணம், சரியா? பிச்சை எடுத்ததுன்னா எல்லாமே பிச்சை தான். திரள் நிதி திரள் நிதின்னு எல்லாரும் சொல்லிட்டு திரியிறாங்க. விடுதலை சிறுத்தையிலேருந்து திமுகலேருந்து சீமானாவது திரள் நிதியில் வீடு கட்டினாரு, திரள் நிதியில் வாடகைக்கு இருக்கிறாரு, மூணு வேளை சோறு திங்கிறாருன்னு சொல்றீங்க. திரள் நிதியில் கருணாநிதி என்ன பண்ணாரு? எத்தனை பேரோட போனாரு? யார் யாரோட எங்கெங்க போனாரு? திரள் நிதியில திமுக வசூல் பண்ணலையா நிதி? எல்லா ஒரு ஒரு இயக்கமும் ஒரு குடும்பமும் பல நிதிகளை திரட்டி தான். இப்போ கம்யூனிஸ்ட் கட்சினா உண்டியல் தெரு தெருவா பத்து ரூபா அஞ்சு ரூபா தீக்கதிர் பத்திரிகைக்கும் அவங்க அது வந்து நிதி திரட்டுதல், அது திரள் நிதி தான், சரியா? கம்யூனிஸ்ட் கட்சி பெரிய அளவில் ஊழல் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நம்பிக்கை இருக்கு. திமுக திரள் நிதியில் என்ன செஞ்சது? கருணாநிதி தொடக்க காலத்தில் எங்கே போனாரு? அதுக்கு பதில் சொல்லுங்களேன். seeman சோறு திங்கிறான், seeman அப்படி பண்றான் இப்படி பண்றான், திரள் நிதியில தான் சொல். அரசியல் பேசுறப்ப அரசியல் பேசணும். சோறு திங்கிறது, போடுற துணியை பற்றி பேசுறது, இது வந்து ஒரு கேவலமான பார்வை. அது வந்து இவர் திருத்திக்கணும். நம்ம நாடு விடுதலை அடைஞ்சது பல போராளிகளோட தியாகம், எடுத்த பிச்சை. காந்திக்கு எங்க நிதி வந்துச்சு? சுபாஷ் சந்திர போஸ்க்கு எங்க நிதி வந்துச்சு? யார் கொடுத்தா? அதனால திரள் நிதி, இந்த மாதிரி நிதி பிச்சை எடுத்தாங்க அப்படிலாம் பேச, நீ வாங்குறது பிச்சை காசு தான் அந்த மாதிரி.
இல்ல, அவர் சொல்றது பிச்சை எடுப்பது, பெண்களை ஆபாசமாக பேசுவது, நில அபகரிப்பு, ரவுடித்தனம் செய்வதை சிலர் நிறுத்தினால் நான் காக்கி சட்டை விடுவது பற்றி யோசிக்கிறேன்.
ம் அதை வந்து திமுக போய் சொல்ல சொல்லுங்க அவரை. இதெல்லாம் எதில் இருக்கு? நில அபகரிப்பு சட்டம்னு கொண்டு வந்து ஜெயலலிதா வந்து அமைச்சர்களை போட்டாங்களே, எல்லா தொகுதியிலையும் எல்லா தொகுதியிலையும் திமுக காரங்களை போட்டாங்களே அமைச்சராக இருந்தவங்கள. நாம் தமிழர்ல எவனாவது பெரிய அளவில் நில அபகரிப்பு பண்ணி நான் ஜெயிலியா இருக்கிறான்?
கட்சின்றப்ப அடிப்படை உறுப்பினர் யார் வேணால் சேரலாம். இந்தியா இப்போ இந்தியாவில் ஒரு கட்சி பதிவு செஞ்சோம்னா இந்தியாவில் யார் வேணால் சேரலாம். உடனே ஒரு பாலியல் வழக்குன்னா naam tamilar katchi நிர்வாகி நிர்வாகி நிர்வாகின்னு போட்டு அவர் ஒரு உறுப்பினர் யார் வேணால் சேரலாங்க கட்சியில். உதயநிதி கூட இன்றைக்கி போய் எங்கள் வெப்சைட்டில் பண்ணி அவரை பண்ணாருன்னா தொடர்பு எடுத்து பேசுகிறப்ப யாருன்னு தெரியாமல் அப்ரூவல் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அப்போ உதயநிதி ஏதோ ஒரு சேட்டையை பண்ணுறாருன்னா naam tamilar katchi போட்டே இருப்பீங்களா? அப்படி பார்த்தா திமுக எல்லா அடிப்படை உறுப்பினர்லேருந்து எல்லாம் நிறையா பேர் இருக்கிறாங்க, ஸ்லீப்பர் செல்ஸ் தான் இருக்கிறாங்க. எல்லா குற்றவாளி, எல்லா கஞ்சா விற்கிறவன், மாவா விற்கிறவன், சரக்கு அடிக்கிறவன், ரோட்டில் படுத்து கிடக்கிறவன் திமுக உறுப்பினர் தான். அப்போ ஒரு ஒரு செய்தியிலையும் திமுக பொறுப்பாளர், திமுக க செயல் வீரர்னு போட வேண்டியதானே?
இல்ல, அவர் ஒரு முக்கியமான மாவட்டத்துல எஸ்பியா இருக்கிறாரு, அவங்க மனைவி பக்கத்துல உள்ள இன்னொரு மாவட்டத்துல எஸ்பியா இருக்கிறாங்க.
ம்
அப்படி இருக்கும்போது அவர் மீது சாதிய ரீதியான ஒரு இதை சொல்றீங்க. திமுக ஐடி விங்குக்கு வேலை பார்க்குறாரு அப்படின்னு naam tamilar katchi தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களே பேசுறாரு. இதெல்லாம் ஒரு எஸ்பியை பார்த்து இப்படி வார்த்தைகளை முன்வைப்பது சரியா இருக்குமா?
வைக்கலாம் ஐயா. அவர் ஒன்றும் இந்த நாட்டில் தானே இருக்கிறார், ஜனநாயக நாடு தானே இது. இப்போ எஸ்பி ஐயா வந்து இது தனிப்பட்ட முறையில் நான் பார்த்துக்கிறேன், அதுக்கு தான் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாரு, வழக்காட போகிறார், நீதிமன்றத்துக்கு போகிறேன்ட்டார், போங்க. அதை விட்டுட்டு எங்கள் ஊடகத்தில் நீங்கள் பேட்டி கொடுக்குறீங்க, Twitter ன்றீங்க, எல்லாம் சொல்கிறீங்க. நீங்கள் ரெண்டு பேருமே உயர் காவல்துறை அதிகாரிகளாக இருக்கிறப்போ இன்னமும் உங்களுக்கு சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்து யாரா அந்த உண்மையாலே அவங்க மனைவி மேலே புகார் கொடுத்தோன்னு மூஞ்ச காட்ட சொல்லுங்க பார்ப்போம். சும்மா தேவையில்லாத வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்க. அதனால் அவர் வந்து காவல்துறை பணி உன்னதமான பணி, அதில் வந்து ஆயிரம் பிரச்சனை இருக்கும். அவரோட சரகத்துக்கு கீழே அவர் சொல்கிறாரு இது பிச்சை எடுத்த நிதின்னு. உங்கள் சரகத்துக்கு கீழே உங்களோட எல்லைக்கு கீழே எத்தனை ஆய்வாளர்களோ இல்லை அதுக்கு கீழே உள்ள அதிகாரிகளோ வந்து பிச்சைக்காரிக்கிட்ட இருந்து காசு வாங்குறது, தள்ளு வண்டிக்கிட்ட இருந்து காசு வாங்குற நிதியெல்லாம் இல்லையா? குடுங்க நிதியெல்லாம் ஒரு கணக்கில் வராதா? நீங்கள் உத்தம, நீங்கள் பத்தினின்னு சொல்றதுக்கு முனைகிறீங்க. ஆனால் நீங்கள் இருக்கிற துறையில் நூறு சதவீதம் நல்லா நல்லா இருக்கா?
இல்லை, என் மேல ஏற்கனவே நூத்தி முப்பத்தெட்டு கேஸ் இருக்கு, நீ இன்னும் கேஸ் போட்டு டபுள் செஞ்சுரி அடிக்கிறதுனா அடிச்சுக்கோ.
ம்
இப்படி ஒரு கட்சியோட தலைவர் பேசுவது நல்லா இருக்கா பார்க்கறதுக்கு?
காவல்துறை அதிகாரியே வந்து இவ்வளோ தூரம் இறங்கி வந்து அதை விளம்பரம் தேடிக்கிறதுக்கு அவர் பண்ணுறப்ப இதுக்கு ஒரு எதிர் எதிர் பேச்சு தானே இது.
ம்.
இது எதிர் கருத்து, ஒரு கருத்துக்கு எதிர் கருத்து தானே சொல்றாரு. இது நல்லா இருக்குன்னு அவர் தான் வந்து அதை நிறுத்திக்கணும். அவர் நீதிமன்றம் போறாரு, அவர் பக்கம் ஆதாரம் இருக்கு, நீதி இருக்கு, நேர்மை இருக்கு, நியாயம் இருக்கு. நான் பத்தினி, நான் வந்து இது எனக்கு மட்டும்தான் குடும்பம் இருக்கு, எனக்கு மட்டும்தான் பொண்டாட்டி இருக்கு, எனக்கு மட்டும்தான் புள்ள இருக்குன்றாரு. சரி, சிறப்பு, வாழ்த்துக்கள், நீதிமன்றம் போங்க. அதை விட்டுட்டு ஏன் இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க? வழக்க போடுங்க, நீதிமன்றத்தில் வென்று காட்டுங்க, பிடிச்சி உள்ள போடுங்க, யாராக இருந்தாலும் அதை பண்ணலாம்.
ஆனா தொடர்ச்சியா naam tamilar katchi மீது இந்த விமர்சனம் வைக்கப்பட்டு தான் வருது. தனி மனித தாக்குதல்ல அதிகமா ஈடுபடுறாங்க, ஃபேக் அக்கௌண்ட் நிறைய வச்சிருக்கிறாங்க. இணையதளம் முழுக்க போனோம்னா நாம் தமிழர் தம்பிகள் தான் இந்த ஃபேக் அக்கௌண்ட் மூலமா அட்டாக் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
அதே நாம் தமிழர்னு மட்டும் நீங்கள் சொல்லக்கூடாது. ஃபேக் அக்கௌண்ட்லாம் யாருன்னு வேணா இருக்கலாம். இப்போ திமுகவில் இருக்கிறவங்களாம் என்ன சொல்லுவீங்க? எத்தனை பேர் வந்து நாம் தமிழரை பற்றி, நாம் தமிழர் கட்சியை பற்றி, seeman அண்ணன் குடும்பத்தை பற்றி, கட்சிக்காரங்க பொறுப்பாளர்களை பற்றி, இப்போ காளியம்மாக்காவை பற்றிலாம் வந்து அவங்க சும்மா ஒரு கார் பின்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்ததுக்கு போட்டவங்களாம் எந்த ஃபேக் ஐடி? காளியம்மாக்கா ஒரு கார் பின்னாடி நின்று, ஒரு வசதியான கார் பின்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்து போட்டாங்க. அவங்க காரை வாங்கலை, ஒன்றும் வாங்கலை, அதை வந்து பரப்புனாங்கல்ல, அது எந்த ஐடி? ஃபேக் ஐடி.
இல்ல, அதான் திரள் நிதியில வந்த பணம் அப்படிங்கிறாங்க இல்லையா?
திரள் நிதியில வந்த பணம்னா யார் காளியம்மாக்கா தனியாக பண்றாங்க? கட்சிக்கு வந்து நிதி திரட்டுறது வந்து யார் வேணா கொடுப்பாங்கங்க, கொடுக்காம நிறுத்துவாங்கங்க. எங்க திமுக திருமாவளவன் பிறந்தநாள் மேடையில திரள் நிதினு ஒரு அம்மா பேசிச்சு. அதை நான் கேட்குறேன், அந்த அந்த மேடையில் நடந்த நிகழ்வுக்கு திருமாவளவன் போய் மூட்டை சுமந்து வந்து கூலி காசு கொடுத்தாரா, இல்லை வன்னியரசு கொண்டு வந்து கொடுத்தாரா? கட்சி நிதி. சரி, கட்சி நிதி எங்கேருந்து வந்தது? யார் கொடுத்தா? எல்லாம் ஒரு நாலு பேர் கொடுத்த காசு தானே அது. அதாங்க திரள் நிதி. நீங்களும் அந்த சோத்துல தாங்க, அந்த காசுல தாங்க சோறு திங்கிறீங்க. அது திருமாவளவனா இருக்கட்டும், கருணாநிதியா இருக்கட்டும், கருணாநிதி குடும்பமாக இருக்கட்டும், எல்லாம் அதான் பண்றீங்க. ஆஹ் திரள் நிதியாவது பரவாயில்லைங்க, மக்கள் விருப்பப்பட்டு தர்றது. எந்த ஊர்லேருந்து கனடாலேருந்து தந்தாலும் திரள் நிதி தான், கோட்டை ஊர்லேருந்து தந்தாலும் திரள் நிதி தான். புடுங்கு நிதியை வச்சிருக்கிறாங்க இவங்க. திமுக மாநாடு நடத்துது, இல்லை அதிகாரத்தில் இருக்கிற பெரிய பெரிய கட்சிகள் காங்கிரஸ், திமுக, விடுதலை சிறுத்தை மாநாடு நடத்துதுன்னா வணிகர்கள்ட்ட இருந்து புடுங்கு நிதி, மக்கள்கிட்ட இருந்து ஏதாவது தொழில் அதிபர்கள்ட்ட இருந்து புடுங்கு நிதி. இந்த புடுங்கு நிதியெல்லாம் பிடுங்கிட்டு இவங்க திரள் நிதியை பேசுறதுக்கு இவங்களுக்கு தகுதி இல்லை. ஏன்னா திரள் நிதியை பற்றி கம்யூனிஸ்டுக்காரங்கன்னா பேசலாம், பாவம் அந்த காலத்துலேருந்து உண்டியல் குலுக்கிட்டு தெரு தெருவா போய் நிற்கிறாங்க. அந்த மாதிரி அந்த வலியும் வேதனையும் தெரியும். ஒரு செயலை முன்னெடுக்கிறதுக்கு, ஒரு பண்ணுற நடைமுறைப்படுத்துறதுக்கு திரள் நிதினா என்னன்னு தெரியும். அதை விட்டுட்டு நீங்கள் புடுங்கு நிதி புடுங்குறவங்களாம் வந்து இந்த திரள் நிதியை பற்றி பேசக்கூடாது.
இப்ப இந்த சர்ச்சை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரமாவே தொடர்ந்துட்டு இருக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவா கட்சிக்கு வெளியே இருக்கிறவங்க யாருமே ஆதரிச்ச மாதிரி தெரியல. ஆனா வருண்குமார் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அவர்களை அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் ஆதரிக்கிறாங்க, பாராளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி அவங்க ஆதரிச்சு பேசுறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி பக்கம் யாருமே ஆதரிச்சு பேசலையே.
எதிரிக்கு எதிரி நண்பன்ற மாதிரி ஜோதிமணி அக்கா வந்து ஏற்கனவே வந்து ஒரு தடவை வந்து அந்த ஏதோ பிரச்சனையில் வந்து seeman அண்ணனை வந்து காம காம கொடுறோன்னு ஏதோ ஒரு பேர் சொன்னிச்சு விஜயலட்சுமி பிரச்சனையில். அப்போ நம்ம பதில் கேள்வி கேட்டோம், அரசியல் பேசுனா அரசியல் பேசுங்க, அப்போ கருணாநிதிக்கு எத்தனை பொண்டாட்டி, எம்ஜிஆர் தோட்டத்தில் என்ன செஞ்சார், இந்த மாதிரி எம்ஆர் ராதா என்ன பண்ணார், அவங்க குலத்தொழில் என்னன்னு கேட்க தோணும். அரசியல் பேசணும் அரசியல் பேசுங்க, தனி மனித வாழ்க்கையில் என்ன பிரச்சனை அவங்கவுங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னு அவங்க அமர்ந்து போனாங்க. அதனால seeman மேலே இந்த கல் நாம் தமிழர் மேலே வந்து உழுகுது அப்படின்னு அது அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. அவங்க ஒரு பக்கபலனாக இருக்காங்க. எதிரிக்கு எதிரி நண்பன், அவ்வளோதான், மற்றபடி இதில் ஒன்றும் இல்லை.
இல்ல இந்த இந்த பிரச்சனை தொடர்ந்து மீண்டும் மீண்டும் பூதாகரமா மா மாத்தப்படுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதுதான் இப்போ சீமானையோ நாம் தமிழரையோ நம்ம எவ்வளோ எத்தனையோ வகையில் எதிர்த்தாலும் இவங்க திரும்ப திரும்ப தேர்தலில் ரெண்டு ஏதோ ஒரு வகையில் ஓட்டு வாங்கிடுறாங்க அப்படின்றப்ப இவங்களை வந்து இழிவுபடுத்தணும் அப்படின்றப்ப அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நம்ம என்னென்ன செய்யலான்றதை முனைய முனைகிறாங்க.
ம்.
அதுக்கு இந்த அதிகாரி கொஞ்சம் வகையாக சிக்கியிருக்கிறாரு, இவரை வச்சு நம்ம செய்வோம் அப்படின்ற மாதிரி செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
அதுக்கு அந்த ம மற்ற ஆட்கள்லாம் சேர்ந்து அவருக்கு பக்கபலமாக இருக்கிறாங்கன்றது தெரியுது இதில்.
இப்போ இந்த முத்தமிழ் முருகன் மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு.
ம்
திமுக வெற்றிகரமா நடத்தி முடிச்சிருக்கிறாங்க.
ம்
எப்படி பார்க்குறீங்க?
அதில் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் ஐயாவும் போல, உதயநிதி ஸ்டாலின் ஐயாவும் போல, சரியா? முக்கியமான அமைச்சர்களை தமிழ்நாட்டில் பணி நிமித்தம் காரணமாக போகலாம்.
பணி நிமித்தம் காரணமாக போல.
ஏதோ நடிகை மாநா நடிகை கூப்பிட்றாங்க, இல்லை ஏதோ மாநாடு நடக்கிறது, சினிமாக்காரங்க மாநாடு நடத்தினா மட்டும் போக முடியுது.
அதனால அவங்க போகாததும் ஒரு வகையில் நல்லது தான். அதையும் போகலைன்னா கூட உதயநிதி வந்து அதில் காணொலி வாயிலாக என்ன பேசியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, திராவிடம் வந்து யாரையும் புறக்கணிக்காது, திராவிடம் வந்து எல்லாரையும் அரவணைக்கும். டேய், முத்தமிழ் மாநாடு தமிழரை பற்றி பேசி, முருகன் தமிழனா திராவிடனா?
ம்.
முருகன் நம்ம மூதாதையர் இறைவன், அவன் தமிழனா திராவிடனா? எதுக்கு இந்த தேவையில்லாத பேச்சு? அதனால் தமிழர்களோட தமிழர் ஆன்மீகவாதிகள் பக்த கோடிகளோட ஓட்டை வந்து நம்ம ரீட்டைன் திரும்ப தக்க வச்சுக்கிறதுக்கும் அதை அப்படியே அள்ளுறதுக்கும் இந்த மாதிரி ஒரு வேலை தான் திமுக பண்ணுது. ஆனால் ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பு தான்.
இப்போ ஜவாஹிருல்லா அவர் பேசும்போது இந்துக்கள் இப்போ இந்துக்களுடைய பண்டிகையை நடத்தினது போல கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் அரசு விழா எடுக்கணும் அப்படின்னு குறிப்பிடுறாரு.
ம் எந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு?
கிறிஸ்தவர்களுடைய நிகழ்ச்சிகளுக்கும் இஸ்லாமியர்களுடைய நிகழ்ச்சிகளுக்கும் அரசு விழா எடுக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு.
அது வந்து இந்த அறநிலைத்துறைன்னு சொல்லி எல்லாம் ஒரே கொடையின் கீழ் வருது.
ம்.
இஸ்லாமியர்களுக்கு வகுப்பு போர்டுன்னு சொல்லி வகுப்பு வாரியம்னு சொல்லி அது தனியாக இருக்குது. அட்டானமின்னு நினைக்கிறேன். அட்டானமியால் அரசுக்கு கீழே தான் வருது அது. கிறிஸ்துவர்களுக்கு அப்படி அரசு சார்ந்து எதுவும் இல்லை.
ம்.
அப்படின்றப்ப அது மூணு வெவ்வேறாக இருக்குல்ல.
ம்.
இந்து அறநிலைத்துறை அரசுக்கு கீழே வரனால அவங்க எடுத்து செய்ய முடியும், முழு வீச்சாக எடுத்து செய்ய முடியும். அவர் சொல்கிறது நல்ல கருத்து, சமத்துவமான கருத்து. நீங்கள் என்ன ஒரு மதத்தை பார்க்குறீங்கன்றது. அப்போ எல்லாத்தையும் அவங்க கையில் வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க செய்கிறதுல அர்த்தம் இருக்கும். இல்லைன்னா அவங்க சீஃப் கெஸ்ட்டாக இப்போ கேக் வெட்டுறப்ப கருணாநிதி ஐயா போய் வாங்குவார், ஜெயலலிதா வாங்கினாங்க, இப்போ ஸ்டாலின் வாங்க ஊட்டுறாங்களே கேக்கு கிறிஸ்மஸுக்கு, அந்த மாதிரி கேக் சாப்பிட்டு போக வேண்டாம்.
ம்.
அரசாங்கம் முன்னெடுக்க முடியாது. முன்னெடுக்கணும்னா அவங்க அவங்களுக்குள்ளே நீங்கள் போய் உட்காரணும்.
இல்லை, இப்போ ஏற்கனவே naam tamilar katchi தான் முப்பாட்டன் முருகன் இப்படிலாம் சொல்லியிருந்தீங்க.
ம் ம்
இன்னைக்கு இவங்களும் திமுகவும் கையில் எடுத்திருக்கிறாங்க.
ம்
எல்லா கட்சிகளுமே முருகனை கையில் எடுத்தோம்னா அரசியல் ஆதாயம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக எடுக்கிறாங்களா எப்படி?
இல்லை, நாம் தமிழர் எடுத்தது அரசியல் ஆதாயத்துக்கெல்லாம் கிடையாது. எவ்வளவு எதிர்ப்பு, எவ்வளவு திமிரு பண்ணாங்க இந்த திராவிடர்கள் வந்து முற்பாட்டம் முருகன்றான், பச்சை துண்டு போடுறேன்றான், ஆன்மீகவாதி ஆயிட்டான், அப்படி இப்படி கடவுள் அது என்னென்னமோ பேசுனாங்க. இப்போ அவங்களே அதை செய்யறதுக்கு வந்துட்டாங்க. சரியா, நம்ம மூதாதையர் தான், நம்ம வரலாறு தானே இது. அதை ஒரு மதமாக பார்க்கறதுல அர்த்தம் இல்லை. அதனால நம்ம மூதாதையர், நம்ம வரலாறு, அதை வந்து நம்ம பேசணும். இப்போ இவங்க வழி இல்லாமல் அரசியலுக்காக அதை செய்கிறாங்க.
நேற்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ரவிக்குமார் எம்பி அவர்கள் வந்து ரஜினி அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு Twitter போட்டிருக்காரு.
ம் ம்
ஏவாவேலுடைய அந்த நூல் வெளியீட்டு விழா, கலைஞர் எனும் தாய் அந்த நூல் வெளியீட்டு விழாவில் ரஜினி கலந்துக்கிட்டு பேசுறாரு. அடுத்த சில மணி நேரங்கள்லேயே ரவிக்குமார் எம்பி அவர்கள் வந்து இந்த பதிவை போடுறாரு. எப்படி பார்க்குறீங்க?
என்னன்னா, ரஜினி அரசியலுக்கு வரணும்னு சொல்லி அவர் பேசுகிறப்ப அவருக்கு எல்லாமே வந்து அவருக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. அவர் வந்து ஆர்எஸ்எஸ் ஒரு கைக்கூலின்னு வச்சுக்கலாம், வெளிப்படையாக தெரியுது. இன்னும் தமிழருவி மணியன் bjp லேருந்து ஒரு ஆள் கூட போயிருந்தாங்க. அவருக்கு சின்னம், கட்சியோட அலுவலகம் எர்ணாவூரில் எல்லாம் ரெடி பண்ணி, ஆட்டோ சின்னம் அது இதுன்னு எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாலும் ரஜினியை உளவியலாக அடித்தது seeman அண்ணன். எந்த ஒரு சினிமா மேடையிலையும் எந்த ஒரு விருது வழங்கும் மேடையிலையும் போயிட்டு நீ என்னோட அண்ணன் தான், சினிமாவில் உன்னோட ரசிகன் நான், இருந்தாலும் ஒரு மராட்டி தமிழன் ஆளக்கூடாதுன்னு உளவியலாக அடித்தது seeman அண்ணன். அப்போ ரஜினியை ரஜினியை வந்து வரவேற்றது திருமாவளவனும் யார் வேணா கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேணா ஜனநாயக நாடு வரான். அப்போ ஏன் விஜய் ஏற்றுக்க மாட்டேன்றீங்க? விஜய்க்கு எதிராக திருமாவளவன் பேட்டி கொடுத்தாருல, சினிமாவை பயன்படுத்தி வந்து இங்கே வந்து அப்படியே ஆக்கிரமிச்சிடலாம்னு நினைக்கிறீங்களான்னு அடுத்த நாளே பேட்டி கொடுத்தாரு விஜயோட கொடி அறிவிப்புக்கு. அது அவங்க கட்சிக்குள்ளே அது அவங்க முரண்பாடு. அப்போ விஜய் வந்தால் ஒரு ஏதோ ஒரு விஜய் வந்து நம்ம இன்னும் அரசியல் அவர் வெளிப்படையாக வாய் திறந்து பேசணும்னா கூட அவர் கொடி பேசுது, விஜயோட கொடி பேசுது வரலாறு. அதை பார்த்தோன்னே என்ன பயம்னு தெரியல. திரும்ப வந்து அடுத்த நாள் பேட்டி கொடுக்குறாரு, நீங்கள் சினிமா மாயையில் வந்தால் எல்லாம் பண்ணிடலாம். ரஜினியை வர இருக்கிறாங்க, அது என்னத்துக்குன்னு தெரியல. ஒரு வேளை மேலே bjp யோட கொஞ்சம் குழாம் இருக்கா கூட இருக்கலாம்.
இல்லை, இப்போ விஜய் அவர்கள் வெளிப்படையாக இன்னும் பேசல.
ம்
ஆனா தொடர்ச்சியா naam tamilar katchiயினுடைய seeman அவர்கள் விஜயை வலிந்து ஆதரிப்பது போல ஒரு தோற்றம் தெரியுது.
ஆதரிக்கலையே, அவர் பாசமாக பேசுறாரு, அண்ணன் தம்பி அப்படின்னு தான் பேசுறாரு.
இல்ல, அவருக்கு பேசுறதுக்கு நான் இருக்கிறேன், எனக்கு பேசதான் யாருமே இல்லை அப்படின்லாம் சொல்றாரு.
அப்படிலாம் இல்லை, விஜய் வரட்டும், அவர் டிக்ளேர் பண்ணட்டும். அதுக்கு இப்போ கூட சொல்லியிருக்கிறார் அண்ணன், நேற்று கூட ஏதோ பேட்டியில் போட்டிருந்தாங்க, தேர்தல் நேரத்தில் முடிவு எடுக்கணும், விஜய் என்ன முடிவு எடுக்கிறாரோ அது மாதிரி போகட்டும். அதனால ஜனநாயக நாடு, யார் வேணா வரலாம். இப்போ விஜய் இன்னும் பேசலை, அவர் பேசட்டும், அவர் கொடி பேசுது.
இல்ல, அவருக்காக நம்ம தானே பேசுறோம்.
எங்க
அண்ணன் seeman தானே பேசுறாரு, கொடி ச சரியா தான் இருக்குது, சரியா தான் இருக்குது இப்படின்னு சொல்லிட்டு இவர் தானே விளக்கம் கொடுக்குறாரு.
ஆமாம்,
அவங்க தரப்புல இருந்து ஒரு விளக்கமும் வரலையே.
அது கொடி விளக்கம் அவர் மாநாட்டில் கொடுக்குறேன்னு இருக்கிறாரு. நம்ம கொடியை பார்த்துட்டு அதோட கருத்தை நம்ம சொல்கிறோம்.
ம்.
எல்லா கட்சிக்காரனும் சொல்லுவாங்கல்ல, இப்போ ஆம்ஸ்ட்ராங் கட்சிக்காரன் யானையை தூக்கி ஏன் போட்ட, அதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்குது, எங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது, எங்களுக்கு தேர்தல் நேரத்தில் இருக்குன்னு அவங்க கருத்தை அவங்க பதிவு பண்ணுறாங்க. அது போல் அது வந்து பரவாயில்ல, கொடி வரலாற்று ரீதியாக இருக்குன்னு ஒரு வாழ்த்துக்கள், அவ்வளோதான்.
இல்லை, இப்போ எப்படியா இருந்தாலும் விஜய் அரசியலில் ஜூனியர், கமல்ஹாசனும் ஜூனியர். ஆனா கமல் கட்சி தொடங்கும் போது நேரடியா வீட்டுக்கே போய் seeman அவர்கள் வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சாரு.
ம் வாழ்த்து தெரிவித்தார்.
அவர் தானே வந்து நியாயமா பார்க்கணும், நீ நம்ம ஏன் போகணும்?
இல்லை, அது என்ன சொல்கிறாருன்னா seeman அண்ணன் அது பார்த்துருப்பீங்க, கமல் ஒரு ஒருத்தர் வீடாக போனார், ஸ்டாலின், எடப்பாடி, விஜயகாந்த் எல்லார்கிட்டையும் போய் பார்த்தாரு கமல். அப்போ பார்த்துட்டு இருக்கிறப்ப நம்ம வயசில் மூத்தவர், நம்ம ஊருக்காரரு, அவர் அவர் தான் கமல் தான் ஃபோன் பண்ணி கேட்டிருப்பார் போல வரணும்னு. அப்போ இவரே நம்மளே போய் பார்ப்போம்னு ஒரு பார்த்தது. அது தனி மனித ஒழுங்கு, அதை வந்து நம்ம அரசியலாக்க வேணாம்.
இல்லை, நம்ம அரசியல நம்ம தானே சீனியர். இப்போ விஜய் அவர்கள் வரும்போதும்
சீனியர் புரியுது, சீனியர் புரியுது. ஆனால் வந்து அவர் ஒரு வயசுக்கு மரியாதை கொடுத்து, நம்ம ஊருக்காரன்ற ஒரு மரியாதை கொடுத்து, அரசியல் ஆயிரம் கருத்து வேறுபாடு இருக்கலாம், அதுக்காக போனது தான்.
ம்.
அதாவது வெளிப்படையாக சொல்லிட்டார் அண்ணன். அதனால் அதை நம்ம பேசிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை, அவர் நிச்சயமா தமிழ் தேசியம் தான் பேசுவாரா விஜய் அவர்கள்?
எதிர்பார்க்குறோம்.
ம்.
ஏன்னா அவரோட பாடல் கொடி பாடலில் தமிழன் தமிழர் தேசியம் தான் வருது எண்பது சதவீதம், அது போதுமானது.
அண்ணாவும் இருக்காரு, எம்ஜிஆரும் இருக்காரு.
அது இருந்துட்டு போகுது ஒரு பக்கம், இல்லை எண்பது சதவீதம் போதுமானது. ஏன்னா எல்லாமே நம்மளை போலே இருப்பாங்கன்னு அவசியம் இல்லை.
ம். ம்.
அதனால் அவங்க பேசுது, அதுக்கப்புறம் அவங்க மாநாட்டில் என்ன பேசுகிறாங்க, அவங்க கருத்தியல் என்ன, தேர்தல் நேரத்தில் என்ன முடிவு, அது தலைமை முடிவு எடுக்கும்.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.